நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி சப்ரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில பத்தாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி நிறைவு பதிகமான முனியே நான்முகனே முக்கண்ணப்பா பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த பத்து பாசுரங்களிலும் பகவான் தான் முக்தி அளிப்பவர், முக்தி பெற்றோருக்கு பகவான் தான் இனியவராக இனிப்பவர் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வருகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு ஒரு காரணமும் சொல்கிறார். அதுல இன்றைய தினம் இரண்டாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த பாட்டுல பெருமாள் ஏன் மோட்சம் கொடுக்கிறார், பெருமாள் ஏன் மோட்சத்துல இனியவரா இருக்கார்னா காரணம் பிராட்டியோடு அவர் கூடியிருக்கிறார். அவர் வெறும் நாராயணன் கிடையாது, லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். அப்போ பிராட்டியோடு கூடிய பெருமாளாக பற்றுகிறோம், உடனே மோட்சம் கொடுத்துடுறார். அங்கேயும் பிராட்டியோடு கூடியிருக்கிறார், அதனால இனியவராக இருக்கிறார், மோட்சம் அளிப்பவர். காரணம் பிராட்டி பக்கத்துல இருக்கா. மோட்சம் பெற்ற பின் இனிப்பவர், காரணம் அப்பவும் பிராட்டி பக்கத்துல இருக்கா. இதை உணர்த்துவது இரண்டாவது பாசுரம். மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் இப்போது கதறி இருக்கார். எனக்கு மானசீக அனுபவமாக வைகுண்டம் அர்ச்சிராதி மார்க்கத்தெல்லாம் காமிச்சுட்டு கடைசியில கண்ணை திறந்து பார்த்தா மறுபடியும் பூமியில வச்சிருக்கியே, இது நியாயமா? நான் உன்னை விடமாட்டேன், எனக்கு முக்தி அளித்தே தீர வேண்டும்னு பகவானை வளைத்து பிடிக்கிறார் நம்மாழ்வார். இப்ப பெருமாள் நம்மாழ்வார் எதிரில் வந்து நின்னுட்டாராம். நேரா நம்மாழ்வாருக்கு பகவான் காட்சி அளிக்கிறான். ஆனா வாயை திறந்து அஞ்சேல்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாராம். உங்களுக்கு மோட்சம் கொடுக்கத்தான் வந்திருக்கேன், அதுக்குதான் பெருமாள் வந்திருக்கார். கருட வாகனத்துல தாயாரோடு வந்துட்டார் பெருமாள். நம்மாழ்வார் முன்னே தோன்றுகிறார். ஆனாலும் கொஞ்சம் சோதிச்சு பாக்குறார். ஆஹ் உடனே மோட்சமா அப்படின்னார். அஞ்சேல் மா சுச்சகாங்கிற வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறார். நம்மாழ்வார் பார்த்தார், பகவானே என்னை ஏமாற்றி விடாதே, உன் அருகில் இருக்கிறாளே பிராட்டி, அந்த தாய் மேல் ஆணை, மகாலட்சுமி தாயார் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஏன் உன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ரெண்டு பேர் மீதும் ஆணையிட்டு சொல்கிறேன், எனக்கு மோட்சம் கொடுத்தே ஆகணும், என்னை எப்போது கூவிக்கொள்ள போகிறாய்? இத்தனை அனுகிரகம் பண்ணிட்டு என்னை அழைத்துக் கொள்ளாமல் உன் திருவடியில சேர்த்து கொள்ளாமல் இருக்கலாமா? கூடாது. பிராட்டி மேல் ஆணை, பெருமாள் மேல் ஆணை, தாய் மேல் ஆணை, தலைவன் பகவான் மீது ஆணை, அடியேனை ரட்சிக்க வேண்டும் என்று கண்ணெதிரே கருட வாகனத்தில் பிராட்டியோடு கூடிய பெருமாள் எழுந்தருளி இருக்க அவ திருவடியில பிரார்த்திக்கிறார். இரண்டாவது பாசுரம் வாருங்கள் அனுபவிப்போம். மாயம் செய்யேல் என்னை உன் திரு மார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திரு ஆணை நின் ஆணை கண்டாய் நேசம் செய்து உன்னோடு என்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவிக் கொள்ளாய் வந்து அந்தோ. மாயம் செய்யேல் என்னை உன் திருமார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திருவாணை நின் ஆணை கண்டாய் நேசம் செய்து உன்னோடு என்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ என்று பெருமாளை அழைக்கிறார் நம்மாழ்வார். மாயம் செய்யேல் என்னை, போன பாட்டு எப்படி பூர்த்தி பண்ணார்? மாயம் செய்யேல் என்னையே. இந்த பாட்டும் அப்படியே தொடங்குறார், மாயம் செய்யேல் என்னை. இப்ப ஏன் மறுபடியும் மாயம் செய்யல? தான் எதிர்த்தாப்புலயே பெருமாள் இருக்காருன்னா, பெருமாள் எதிரில் இருக்கலாம், அவர் வாயை திறந்து அஞ்சாதேங்கிற வார்த்தை சொல்லவில்லையாம். அந்த ஒரு வார்த்தை பெருமாள் இன்னும் சொல்லாமல் இருப்பதாலே, ஓ என்ன நீ மறுபடியும் ஏமாத்ததான் பாக்குற போல இருக்கு, இந்த வைகுண்டத்தை கொடுக்கறாப்புல கொடுத்துட்டு மறுபடியும் இங்க உட்கார வச்ச மாதிரி எதிர்த்தாப்புல வராப்புல வந்துட்டு திரும்ப போயிடுவ போல இருக்கு, உன்னை இழுத்து புடிச்சு வளைச்சிருக்கேன், நீ என்னை விட்டெல்லாம் போக கூடாது, ஆனா வாயை திறக்க மாட்டேங்கிறியே, ஒருவேளை ஏமாற்றி விடுவாயோ. மாயம் வஞ்சனை ஏமாற்றுதல் செய்யேல், அதை பண்ணாத, என்னை என்னால இதுக்கு மேல தாங்க முடியாதுப்பா, அதனால இந்த குழந்தை தாங்காது, இந்த குழந்தைக்கு மிட்டாயை கொடுத்துட்டு தட்டி பறிக்கிற மாதிரி பறிச்சுட்டு மீண்டும் இப்ப நீ மிட்டாயை கொடுப்பது போல் வந்திருக்கிறாய். இப்போ ஒரு தரியா நீ ஏமாத்துவேன்னு சொல்லிட்டா நான் வாங்காமலாவது இருக்கலாம், மீண்டும் கையில மிட்டாயை வாங்கிட்டு மறுபடியும் தட்டி பறித்தால் என்னால தாங்க முடியாது. மாயம் செய்யேல் என்னை, என்னை வஞ்சிக்காதே, என்னை வஞ்சிக்காதே. இந்த என்னைங்கிற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியம்னு காட்டுறார் நம்பிள்ளை. என்னன்னா என்னை, என் ஒரு ஆளை தானே ஏமாத்த வேண்டாங்கிறேன், என் ஒத்தனுக்கு தானே மோட்சம் கொடுக்க சொல்றேன், இந்த ஒரு நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்தா மொத்த லீலா விபூதியுமே அழிஞ்சு போயிடுவா போறது. எவ்வளவோ ஜீவாத்மாக்கள் இன்னும் இருக்கா, உலக நடப்பெல்லாம் நடக்கும், ஏன் ஒத்தனுக்கு மோட்சம் கொடுக்கறதுனால ஒன்னும் மாற போறது இல்ல, தயவு செஞ்சு எனக்கு கொடுத்துடு, மாயம் செய்யேல் என்னை, என்னை வஞ்சித்து விடாதேன்னார். பெருமாள் அப்பயும் ஒன்னும் பேசல. நம்மாழ்வார் பார்த்தாரு, இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல, பக்கத்துல இருக்க எங்க தாயார் இருக்கா அவள்கிட்ட பேசிக்கிறேன்னு உன் திருமார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் நேரா தாயார்கிட்ட வந்துட்டார். பார்ப்பா பகவானே, உன் திருமார்பிலேயே உட்கார்ந்துருக்கா தாயார், எப்படிப்பட்டவள்? உன் உன்னுடைய திருமார்வத்து, இந்த இடத்துல திருனா அழகியன்னு அர்த்தம், திருமார்வத்து அழகான திருமார்பு இருக்கே அதுவே அழகுதான். ஆனா அந்த அழகுக்கு எது அழகு சேர்க்கும்னா மாலை நங்கை. அந்த திருமார்புக்கு ஒரு மாலை போல ஆபரணம் போல நங்கை, நங்கைனா பெண்ணுக்குரிய குணங்கள் எல்லாம் பரிபூரணமாக நிரம்ப பெற்றவள், பூரணான்னு அர்த்தம். அந்த பூரணமான மகாலட்சுமி உன் திருமார்புக்கு ஒரு மாலையாக, ஆபரணமாக, அணிகலனாக, ஒரு நகை போல அமர்ந்திருக்கிறாள். உன் திருமார்வத்து மாலை நங்கை, அழகான மார்புக்கே மாலை அணிகலனாக இருப்பவள் அவள்தான். அவளால் தான் உனக்கெல்லாம் பெருமை, பாத்துக்கோ. அப்புறம் அந்த தாயார் உங்ககிட்ட கோச்சுட்டான்னா அதுக்கப்புறம் உனக்கு இருக்கிற பெருமையும் போயிடும். உன் குணங்கள், உன்னுடைய அந்த சொத்து, ஐஸ்வர்யம், வைகுண்டம் எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு நீ ஒழுங்கா கொடுத்துட்டா உனக்கும் எல்லாருக்கும் தாயாரும் பக்கத்துல இருப்பா, பெருமையும் இருக்கும், நானும் அனுபவிக்கலாம். எனக்கு நீ கொடுக்கலன்னா தாயார் உன்னை விட்டு கோச்சுன்னு போயிட்டா அப்புறம் உனக்கு வைகுண்டம் எல்லாம் எங்கேருந்து? தாயார் சம்பந்தம் இருந்தாதான் நீ பரம்பொருள், பாத்துக்கோ. உன் திருமார்வத்து மாலை நங்கை. மேலும் வாசம் செய் பூங்குழலாள், அந்த தாயார் திருமார்புல உட்காந்துருக்காளே, குழல், அவளுடைய கூந்தல் எப்படி இருக்கு? பூங்குழல். இந்த இடத்துல பூன்னா அழகுன்னு அர்த்தம். தாயார் தனியா பூச்சூடணும்னு தேவையில்லை, சுட்டி கொண்டாலும் அதனாலதான் நறுமணம்னு அவசியம் இல்லை. அதனால இங்க பூங்குழல்னா அழகான கூந்தல்னு அர்த்தம். வாசம் செய், வாசம் செய்னா வாசனை சேர்க்கக்கூடியன்னு அர்த்தம். எதுக்கு வாசனை சேர்க்கிறதா? பெருமாளையே பொதுவா சர்வ கந்தகா சர்வ ரசகான்னு அவர் திருமேனியிலேயே எல்லா நறுமணமும் இருக்கும்பா. ஆனாலும் இந்த தாயார் அவரோட திருமார்புல உட்கார, அதை அப்படியே த்ரீ டைமென்ஷன்ல நினைச்சு பாருங்க. பெருமாள் திருமார்பு, மகாலட்சுமி அமர்கிறாள். அப்ப மகாலட்சுமியின் கூந்தல் எங்க படும்? பெருமாளுடைய திருமார்புல தானே படும். வாசம் செய், அதனால திருமார்புக்கு இன்னும் வாசனை கூடுகிறதாம். அப்ப தாயாராலதான் உனக்கு பெருமை கூடுகிறது, நறுமணம் கூடுகிறது. வாசம் செய் பூங்குழலாள், உனக்கே வாசனை சேர்க்கும்படியான அந்த அழகான கூந்தலோடு கூடியவள். மேலும் அவள்தான் உன் திருமார்புக்கே மாலையாக இருக்கிறாள், திருமேனிக்கே நறுமணம் சேர்க்கிறாள். அந்த தாயாரை சொல்லி அந்த வாசம் செய் பூங்குழலாள் திரு ஆணை, திருனா லக்ஷ்மி, திரு ஆணைனா லக்ஷ்மி மீது ஆணை, என் தாயார் மீது ஆணை, திருவின் மீது ஆணை, லக்ஷ்மி மீது ஆணையிட்டு சொல்கிறேன், நீ எனக்கு மோட்சம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நின் ஆணை, அத்தோட பகவானை உன்னையும் விடணும், நின் ஆணை உன் மீதும் ஆணையிடுகிறேன். அப்போ திரு ஆணை லக்ஷ்மி மீதும் ஆணையிடுகிறேன், நின் ஆணை உன் மீதும் ஆணையிடுகிறேன். நீ கண்டாயினார், கண்டாய்னா முடிஞ்சா பாரு, இந்த ஆணையை உன்னால மீற முடியுமான்னு பாருங்கிறார். ஏன்னா தாயார் மீதும் ஆணையிட்டு விட்டேன், உன் மீதும் ஆணையிட்டு விட்டேன், இதற்கு மேல் இதை நீ மீற முடியுமா என்று பெருமாளையே பார்த்து வளைத்து கேள்வி கேட்கிறார் நம்மாழ்வார். இந்த இடத்துல நம்பிள்ளை ஈட்டுல ஸ்ரீராமாயணத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை கோட் பண்றார். சித்திரக்கூட்டத்தில் ராமன் எழுந்தருளி இருக்கும் போது பரதன் வந்து அடிபணியறான் இல்லையா? அப்ப ராமன் பரதனை பார்த்து சொல்றான், மாதரம் ரக்ஷ கைகேயீம் மாரோஷம் குருதாம் பிரதி மயாச்ச சீதையா சைவ சப்தோசி ரகுநந்தனா. பரதா, இது நான் உனக்கு இடும் கட்டளை, சீத்தை உனக்கு இடும் ஆணை என்ன ஆணைனா, உங்க அம்மா கைகேயி மீது கோபப்படாம உங்க அம்மா கைகேயியை நீ நன்னா பாத்துக்கணும். ராமன் சொல்றான், இது என் ஆணை, திரு ஆணை, சீதையின் ஆணை என் ஆணை, திரு ஆணை என் ஆணை, பரதா மீறக்கூடாதுன்னா. அதை அப்படியே பரதன் பின்பற்றி காட்டினான். ராமனும் சீத்தையும் ஆணையிட்டுட்டா அதை மீற முடியாதுன்னு. இப்ப நம்மாழ்வார் சொல்றார், நான் ஆணையிடுறேன், பிராட்டி மீது ஆணை, பெருமாள் மீது ஆணை, நின் ஆணை கண்டாய், முடிஞ்சா இதை மீறி நீ நடந்துப்பார், எனக்கு மோட்சம் நீ கொடுத்தே ஆகணும்னார். பெருமாள் பார்த்தார், என்ன சுவாமி இது ஏதோ அதிரி புதிரியா அடிதடியா இப்படியெல்லாம் கேட்கிற மாதிரி இருக்கே, மோட்சம் கொடுன்னு பொதுவா கேட்கிறவாள்லாம் திருவடியில விழுந்து அடியேன் பிரார்த்தனை செய்கிறேன், பகவானே மோட்சம் தந்தருள வேண்டும், இப்படி கேட்டுதான் பார்த்திருக்கேன். திரு ஆணை நின் ஆணை கண்டாய் முடிஞ்சா மீறு, இப்படி எல்லாம மோட்சம் கேட்கறது யார் தலைவன் யார் தொண்டன்? பகவான் சொன்னார், நான் உனக்கு தலைவன், நீ எனக்கு கீழே தொண்டன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதோ ஆணையிட்டு, முதல்ல இந்த உதாரணமே சரியில்லையே, ராமனும் சீதையும் தலைவர்கள், தொண்டன் பரதன், அவனுக்கு ரெண்டு பேரும் ஆணையிட்றா சரி, பரதன் சீதாராமர்களுக்கு ஆணையிடுற மாதிரினா திருவாணை நின் ஆணைன்னு எங்களுக்கு ஆணையிடுகிறீரே, அது எப்படின்னு கேட்டாராம் பெருமாள். ஆழ்வார் மறுபடியும் மடக்கி பிடிச்சிட்டார். அப்படியா, தலைவன் தொண்டன்னு இப்பதான் தெரிஞ்சுதா? இவ்வளவு நாள் நீ அப்படி என்னிடம் பழகவில்லையே, நேசம் செய்து உன்னோடு என்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே, இத்தனை நாள் என்னைக்காவது பகவானே நீ தலைவன் என்றும் நான் தொண்டன் என்றும் என்னை நீ பிரிச்சா பார்த்திருக்க, உன்னை போலல்லவோ அன்பு செலுத்தி என்னையும் நீ நடத்தினாய். ஆனா திடீர்னு இப்படி பிரிச்சு வச்சு மோட்சம் தர தாமதிக்கும் போது நான் ஆணையிடாம என்ன பண்ணுவேன்? எல்லாம் ஆற்றாமை, உன்னை பிரிந்து என்னால இருக்க முடியல பகவானே, எத்த தின்னா பித்தம் தெளியும்னு ஏதோ ஒண்ணு பண்ணியாவது மோட்சம் வாங்கிட மாட்டோமா, அந்த ஆசையில் தான் கேட்கிறேன். தலைவன் தொண்டன் என்றாயே, இத்தனை நாள் என்ன நீ எப்படி வச்ச? நேசம் செய்து, நேசம்னா அன்பு, நேசம் செய்து என்கிட்ட ஸ்நேகம், நேசம், பாசம், அன்பு அத்தனையும் காட்டின. எவ்வளவு அன்புனா, உன் பக்கத்துல இருக்காளே மகாலட்சுமி தாயார், அந்த பிராட்டி மேல் வைத்த அன்பை விட பேரன்பை என்னிடத்திலே காட்டி நேசம் செய்து உன்னோடு என்னை, உன்னோடு சேர்த்து என்னையும் வைத்து, நீயும் நானும் ஒரே தட்டுல இருக்க முடியுமா நினைச்சுப்பார். அவ்வளவு உயர்ந்த நீ எங்க, இவ்வளவு தாழ்ந்த நான் எங்கே? உன்னோடு என்னை, உன்னோடு என்னை சேர்த்து வச்சு, அதுவும் எப்படி சேர்த்தாய்? உயிர் வேறின்றி, உயிர் வேறு, ஏன்னா நீ டோட்டலா வேறு, நீ பரமாத்மா, அடியேனோ ஜீவாத்மா. ஆனா இந்த பரமாத்மா ஜீவாத்மா என்ற அந்த ஆத்ம பேதம் என்பது இல்லாதபடி, உயிர் வேறு இன்றி, பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நித்தியமான வேறுபாடு இன்றி, அது தெரியாதபடின்னு அர்த்தம். வேறுபாடு இருக்குதான், அதுல சந்தேகம் இல்ல. இந்த இடத்துல இன்றினா அந்த வேறுபாடே தெரியாதபடி. இப்ப ராமன் குகனோடு கலந்து பழகிறான், சுக்ரீவனோடு கலந்து பழகுகிறான், விபீஷணனோடு கலந்து பழகுகிறான், சபரியோடு பழகுகிறான், அனுமானோடு பழகுகிறான்னா தன்னை பரம்பொருள்னு காட்டிக்காம அவளோடு சேர்ந்து பழகுவான் அல்லவா? அது போல் உயிரே வேறின்றி உன்னோடு என்னை உயிர் வேறின்றி உனக்கும் எனக்கும் உன்னோடு என்னை உனக்கும் எனக்கும் உயிர் வேறின்றி பரமாத்மா ஜீவாத்மாங்கிற வேறுபாடே தெரிய தெரியாதபடி ஒன்றாகவே நானா ஒன்றாக வைத்து பழகினாயே. இத ரெண்டு வஸ்துன்னு பிரித்தே பார்க்க முடியாத அளவுக்கு பெருமாள் எங்க இருக்கார், நம்மாழ்வார் எங்க இருக்கார், பிரித்தே அறிய முடியாதான். அப்படி என்னோடு கலந்து பரிமாறினாயே, அதெல்லாம் எங்கப்பா போச்சு? ஆணையிடும் போது கேள்வி கேட்கிறாயேங்கிறார் ஆழ்வார். இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். இதை வச்சு சில பேர் என்ன பண்ணிட்டா, நம்மாழ்வாரே ஒரு மாயாவாதி, நம்மாழ்வார் பாருங்க பெருமாளை பார்த்து சொல்லிட்டார் உனக்கும் எனக்கும் வேறுபாடே இல்லாம ஒன்றாக கலந்து விட்டோம் அப்படி சொல்லல. இதுல உள்ள ரசத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். நீயும் நானும் ரெண்டு பேர்னு சொல்ல முடியாத அளவுக்கு கலந்து பழகினோம்னு சொன்னாலே அங்க ரெண்டு பேர் இருக்கான்னு அர்த்தம். ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ரெண்டாவதே கிடையாதுங்கிறது வேற. அவரும் நானும் ஒன்றாக கலந்து பழகினோங்கிறது வேற. இத சொல்லின் செல்வரான ஹனுமானை தவிர வேற யாரால விளக்க முடியும்? சீதையை அசோகவனத்தில் சந்திக்கும் போது ஹனுமான் சீதையிட்ட சொன்னார், ராம சுக்ரீவையோர் ஐக்கியம் தேவியேவம் சமஜாயத. ராமனும் சுக்ரீவனும் இப்படி ஐக்கியமாயிட்டா தெரியுமோ, ரெண்டு பேரும் ஐக்கியமாயிட்டா நண்பர்களாக. ராமனும் சுக்ரீவனும் ஐக்கியமாயிட்டான்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேரும் ஒன்றாகி விட்டார்கள், இரண்டாவதே இல்லாமல் போய்விட்டார்கள். அப்போ ஒண்ணு ராமன் அழிஞ்சு போயிருக்கணும், இல்ல சுக்ரீவன் அழிஞ்சு போயிருக்கணும். அப்படியா அர்த்தம்? ஐக்கியமாயிட்டானா ரெண்டு பேருடைய மனசும் ஒன்றி விட்டதுன்னு அர்த்தம். அது போல ஒன்றாகவே ஐக்கியமா இருந்தோம்னா அப்படியே ஆழ்வாரே பெருமாள் ஆயிட்டார், அல்லது பெருமாள் ஆழ்வாரும் அப்படியே கலந்தாச்சு, இரண்டாவது இல்லைன்னு அர்த்தம் இல்ல. நம்மாழ்வாரும் இருக்கார், பெருமாளும் இருக்கார், ரெண்டு பேர் இருந்தாலும் ரெண்டு வஸ்துன்னு பிரித்தறிய முடியாதபடி ஆழ்வாரை தன்னோடு சேர்த்து கொண்டு பகவான் அப்படி அனுபவிச்சான். இவரை விட்டு இனி நான் பிரிய மாட்டேன், இவரும் பிரிஞ்சு போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உயிர் வேறின்றி ஒரு வேறுபாடு பார்க்காமல். அப்போ உன்னோடு என்னைன்னு சொல்லும் போதே உன்னுன்னு காட்டுறதுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தர் இருக்கார், நான்னு சொல்லிக்க இங்க ஒருத்தர் இருக்கார். ஆனா ரெண்டு பேர் இருந்தாலும் உயிர் வேறின்றி ஒன்றாகவே அந்த உயிரானது அப்படியே ஒன்றி கலந்து பழகுகிறது, வேறுபாடே காண முடியாத அளவுக்கு, ரெண்டு தத்துவம்னு சொல்ல முடியாத அளவுக்கு கலந்து பழகினாயே, எல்லாம் கலந்து பழகிட்டு பிராட்டி மீது காட்டும் அன்பை காமிச்சுட்டு ஜீவாத்மா பரமாத்மாங்கிற வேறுபாடையும் பார்க்காமல் உன்னோடு ஒன்றாக சேர்த்து உட்கார வச்சு கூசம் செய்யாது கொண்டாய். கூசம்னா கூச்சம்னு அர்த்தம். கூசம் செய்யாதுன்னா என் தோஷத்தை பார்த்து நீ கூச்சமே படலையேன்னார். ஏன்னா அடியேன் இந்த சரீரத்துல ஆயிரம் தோஷங்கள் பாபங்களோடு இருக்கேன். அக்கா நம்மாழ்வார்ட்ட தோஷம்னு அர்த்தம் இல்லை, இதெல்லாம் நாம சொல்லி பார்த்துக்கணும். இந்த ஜீவாத்மா எவ்வளவு பாபம் முன் ஜென்மத்துல பண்ணியிருக்கோம், எவ்வளவு தோஷம் இருக்கு, ஆனா கூசம் செய்யாது, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அவ்வளவு தூய்மையான பகவான் இவ்வளவு தோஷம் கொண்டவன்ட்ட உன் தோஷத்தையே நான் குணமா எடுத்துக்கிறேன் பரவாயில்லைன்னு சொல்லி கூசம் செய்யாது கொண்டாய், என்னை அப்படி ஏற்றுக்கொண்டாயே. எல்லாம் இவ்வளவு தூரம் பண்ணிட்டு திருவடியில சேர்த்துக்க மாட்டேன், மோட்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா ஆணையிடாம என்ன பண்ணுவேன்? என்னை கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோன்னார். என்னை இப்படி உன்னை பிரிந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்னை கூவிக்கொள்ளாய். கூவிக்கோன்னா அழைச்சுக்கோன்னு அர்த்தம். நிறைய பேர் பகவான்கிட்ட பிரார்த்திப்பா இல்லையா, ரொம்ப விரக்தியா இருக்கும்போது பகவானே என்னை அழைச்சுன்னு போயிடும்பா அப்படின்னா மோட்சத்துல சேர்த்துக்கோன்னு அர்த்தம். கூவிக்கொள்ளாய், என்னை சீக்கிரமாக கூவிக்கொள், உன் திருவடியில கூவிக்கொள். அதை எப்படி வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் என்னை நோக்கி வந்து பக்கத்துல வந்துட்ட, வந்து இன்னும் கிட்டக்க வந்து என்னை கூவிக்கொள்ளாய். அந்தோன்னார். அந்தோன்னா ஐயோன்னு அர்த்தம். ஐயோ என்னை எப்போது கூவிக்கொள்ள போகிறாய், அதனால இவ்வளவு தூரம் கூச்சம் இல்லாமல் என்னோடு பழகிய பின் விட்டுட்டு போறேன்னு சொன்னா நியாயமா? அதனால என்னை கூவிக்கொள்ளாய், என்னை உன்னோடு சேர்த்துக்கொள். வந்து அந்தோ என் கிட்ட வந்து ஐயோ அடி என்னை சீக்கிரமாக சேர்த்துக்கொள்னு பெருமாள்கிட்ட ஆணையிட்டு பிரார்த்திப்பது இரண்டாவது பாசுரம். மாயம் செய்யேல் என்னை உன் திருமார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திருவானை நின்னானை கண்டாய் நேசம் செய்து உன்னோடென்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவிக்கொள்ளாய் வந்தந்தோ. பகவானே, இதற்கு மேல் ஏமாற்றினால் அடியேன் தாங்க மாட்டேன். உன் திருமார்புக்கு அணிகலனாக மாலையாக இருக்காளே லக்ஷ்மி, உன் திருமேனிக்கே நறுமணம் சேர்க்கிறாளே பிராட்டி, அந்த தாய் மேல் ஆணை, என் தலைவனான உன் மீது ஆணை, என் மீது இவ்வளவு அன்பு காட்டி இன்னொரு வஸ்துன்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்னை பக்கத்துல வச்சு சேர்த்துட்டு கூச்சம் இல்லாமல் என் தோஷத்தை பொருட்படுத்தாமல் என் தோஷத்தை பார்த்து கூச்சப்பட்டு விலகி போகாமல் பழகினாயே, இனி உன் திருவடிகள்ல நீதான் வந்து கூவிக்கொள்ள வேண்டும் அந்தோ என்று பகவானை அழைப்பது இந்த பாசுரத்தின் சாரம். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மாமா வஞ்சய மாலயேவ பவதோ வக்ஷஸ்தலா பூர்ணயா சௌரப்யாவக ரம்ய குந்தல பிருதா லக்ஷ்மியா த்வயாஹம் ஷபே த்வம் த்வா ஸ்நேகமிருதே கிருணாம் மம தவாப்யைக்யேன சாத்மா பிரதக் பாவாதங்கிய கரோஹ் கிலைத்ய பதமாம் ஆகூய ச ஸ்வீகுரு. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Don't cheat me, I swear on the fragrant hair the goddess who is a garland on your chest, and I swear on you, you showered love on me and made me like you without a tinge of difference, while you are not shy to accept and mingle with me, why can't you call me now to your lotus feet என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் கூவிக்கொள்ளாய் வந்துனே ஆரம்பிக்க போறார். பகவானை எப்போது அழைத்துக் கொள்ளப் போகிறாய், கூவிக்கொள்ளாய் என்று அடுத்த பாசுரத்தில் பகவானை அழைக்கப் போகிறார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
மாயம் செய்யேல் என்னை உன் திரு மார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலால் திருவானை நின்னாணை.
கண்டாய். மாயம் செய்யேல் என்னை உன் திரு மார்வத்து மாலை நங்கை வாசம் செய் பூங்குழலாள் திருவாணை நின்னாணை கண்டாய். நேசம் செய்து உன்னோடென்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவி கொள்ளாய் வந்தந்தோ. நேசம் செய்து உன்னோடென்னை உயிர் வேறின்றி ஒன்றாகவே கூசம் செய்யாது கொண்டாய் என்னை கூவி கொள்ளாய் வந்தந்தோ.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.